வணக்கம் நேர்களே. ஒரு தடவை ஒரு சாது ரோட்டு வழியாக நடந்து போயிட்டுருக்கிறாரு. அப்போ அவருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வழிப்போக்கர் வந்துட்டுருக்கிறாரு. சாதுவை பார்த்த உடனே அவர்கிட்ட போய் ஒரு கேள்வி வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்போ அவர் பக்கத்தில் வந்த உடனே சாது ஐயாவை நிறுத்தி, ஐயா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனே, சொல்லுங்கள் உங்கள் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி சாது கேட்குறாரு. What is difference between yoga and யோகம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு சாது என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறாரு. இல்லைங்க சாது ஐயா, யோகத்துக்கும் யோகாவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சாது வந்து சிரிச்சுக்கிட்டே, நீ வந்து அமைதியாக இருந்த அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு பேர் வந்து யோகா. உன்னோட மனைவி வந்து அமைதியாக இருந்தாங்க அப்படின்னாக்க அதுக்கு பேர் யோகம். இன்னொரு விஷயமும் இருக்குது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது என்னங்க சாது ஐயா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட உடனே, அது வந்து அமோகம் அப்படின்னு சொன்னார். அமோகம் உன்னோட வாழ்க்கையில் இருந்திருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு எனக்கு புரியலைங்களே ஐயா அப்படின்னு சொன்ன உடனே, இந்த அமோகம் உன்னோட வாழ்க்கையில் எப்போ இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க, உன்னோட மனைவியும் உன்னோட அம்மாவும் எப்போ அமைதியாக இருக்கிறாங்களோ அப்போ தான் அது வந்து அமோகமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சொல்லிட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டாரு. சிரித்த உடனே, அது கொஞ்சம் கஷ்டதாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப நன்றி உங்கள் விளக்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே அவராகவே மனசுக்குள்ளே பேசிக்கிறாரு. அமோகம் நம்ம வாழ்க்கையில் இருக்குதோ இல்லையோ, யோகம் இருந்தால் அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு அவரே தனக்குத்தானாக பேசிக்கிட்டு போகிறாரு. நம்ம வாழ்க்கையில் எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.